வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் Edappadi K. Palanisamy ஆணைக்கிணங்க கள்ளக்குறிச்சி மாவட்ட அதிமுக செயலாளர் உளுந்தூர்பேட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரா. குமரகுரு மற்றும் திருக்கோவிலூர் அதிமுக மாநில எம்ஜிஆர் இளைஞரணி துணைச் செயலாளர் ஏ. விநாயகமூர்த்தி தலைமையில் கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்தில் SIR முறைகேடு கண்டித்து திமுக ஆட்சியில் நடைபெறும் முறைகேடு, கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமையை கண்டித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக தொண்டர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு திமுக ஆட்சியை 2026இல் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று உறுதிமொழி ஏற்றார்கள். அதிமுக தொண்டர்கள், நிர்வாகிகள் கண்டன குரலை எழுப்பினார்கள். Red News Tamil செய்திக்காக துணையாசிரியர் விழுப்புரம் ஜோதிலிங்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.